அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot H R C E dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்துல அந்த வேலைவாய்ப்பு செய்திகள் எல்லாமே வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இதை நம்ம இப்ப பார்க்க போறது அப்படியே கீழே வந்தீங்கன்னா கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல இங்க ஒரு நோட்டிபிகேஷன் ஒண்ணு போயிட்டு இருக்கு. திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படிங்கிற ஒரு நோட்டிபிகேஷன் ஒண்ணு போயிட்டு இருக்கு. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி pdf ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. இதுல ஃபர்ஸ்ட்ல நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. கீழே இந்த application எல்லாமே இந்த ஃபைல கொடுத்திருக்காங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் காலியாக உள்ள கீழ்கண்ட நிரந்தர பணியிடங்களுக்கு தொகுப்பூதியம் அடிப்படையில் தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து கீழ்கண்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் ஓட்டுநர், காலியிட எண்ணிக்கை நான்கு, ஊதிய விகிதம் தொகுப்பூதியம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி ஐம்பது. கல்வி மற்றும் இதர தகுதிகள் விவரம்: எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும், முதலுதவி குறித்த சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும், ஒரு வருடம் ஓட்டுநர் முன் அனுபவம் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும், நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும். அப்புறம் பொதுவான தகுதிகள் கொடுத்திருக்காங்க. விண்ணப்பதாரர் இந்து மதத்தை சேர்ந்தவராகவும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டு வயது நிறைவு செய்தவராகவும் நாற்பத்தைந்து வயதுக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி உதவி ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு நகர் மற்றும் வட்டம், நாமக்கல் மாவட்டம் ஆறு மூன்று ஏழு இரண்டு ஒன்று ஒன்று என்ற முகவரிக்கு உங்களது விண்ணப்பங்களை அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் திருக்கோயில் அலுவலகத்தில் நேரிலோ அல்லது திருக்கோயில் இணையதள வெப்சைட் லிங்க் கொடுத்திருக்காங்க. இந்த இணையதளத்திலோ மற்றும் W W dot H R C E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்திலிருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதற்காக விண்ணப்ப கட்டணம் கிடையாது. இதர விவரங்கள் மற்றும் நிபந்தனைகளை திருக்கோயில் அலுவலகத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கீழே வந்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவமும் கொடுத்திருக்காங்க. அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவம். விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்லே விண்ணப்பதாரரது புகைப்படம் ஒன்று சான்று பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட வேண்டும். பதவியின் பெயர் ஓட்டுநர். அப்புறமா இந்த விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. பெயர், அதாவது விண்ணப்பதாரரின் பெயர், தந்தை, கணவர் பாதுகாவலர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, பாலினம், நிரந்தர முகவரி, பனிரெண்டு இலக்க ஆதார் அட்டை எண், சான்று இணைக்கப்பட வேண்டும், அதாவது ஆதார் காப்பி இணைக்கப்பட வேண்டும், தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, மதம், சாதி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். அப்புறம் வயது விவரங்கள் எல்லாமே கேட்டிருக்காங்க. வயது சான்று இணைக்கப்பட வேண்டும். கல்வி தகுதி இருப்பின் அதற்கான விவரம், இதர தகுதிகள் ஏதேனும் இருப்பின் அதற்கான விவரம் இணைக்கப்பட வேண்டும். அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து பெற்ற நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும். நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளியில் அல்லது கல்லூரியில் பெற்ற சான்று இணைக்கப்பட வேண்டும். அப்புறம் குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரங்கள், விண்ணப்பிக்கும் பணியில் முன்னனுபவம் இருப்பின் அதன் விவரம் போன்ற விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. இந்த உறுதிமொழியும் பூர்த்தி செய்து விண்ணப்பதாரர் கையொப்பம், நாள், இடம் எழுதப்பட வேண்டும். அப்புறம் இணைப்பு என்னென்ன சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும்ங்கிறத கொடுத்திருக்காங்க. பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளி சான்று, ஆதார் அட்டை நகல், இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்க சாதி சான்று நகல், கல்வி சான்று நகல், நன்னடத்தை சான்று நகல், நன்னடத்தை சான்று நகல், அப்புறம் அனுபவ சான்று, சுய விலாசமிட்ட ரூபாய் இருபத்தைந்து மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய உரை ஒன்று, இவை அனைத்தையும் இணைத்து உங்களது விண்ணப்ப படிவத்தை அனுப்பி வைக்க வேண்டும். அப்புறம் நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராகவும் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். உரிய காலத்தில் புறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடம் சான்றொப்பம் பெற்று இணைக்கப்பட வேண்டும். அதாவது அட்டஸ்ட் காப்பி இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி முக்கியமான விவரங்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. தெளிவா பார்த்து புரிஞ்சுக்கோங்க. விண்ணப்ப படிவத்தினை இணையதளத்திலிருந்து இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது திருக்கோயில் அலுவலகத்தில் ரூபாய் ஐம்பது செலுத்தி விண்ணப்ப படிவத்தினை அலுவலக நாட்களில் பெற்றுக் கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் ஓட்டுநர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு உதவி ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் என்ற முகவரிக்கு நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக அனுப்பி வைக்கப்பட வேண்டும். விண்ணப்ப படிவத்தை சம்பந்தப்பட்ட முகவரிக்கு நேரிலும் அனுப்பலாம் அல்லது அஞ்சல் மூலமாகவும் அனுப்பலாம். ரூபாய் இருபத்தைந்து மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையும் அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். ஆகவே இந்து சமய அறநிலையத்துறை வெளியிடப்பட்டுள்ள இந்த ஓட்டுநர் பணியிடத்திற்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து சரியாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து சம்பந்தப்பட்ட முகவரியில் நேரிலோ அல்லது அஞ்சல் வழியாகவோ சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.